இரையசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே மாதா தொலைக்காட்சி நண்பர்களை தினமுரு திருப்பாடல் நிகழ்விலே இன்றைய நாளிலே நம்முடைய தியானத்திற்கு எண் இந்த திருப்பாடல பின்னணியை நாம் பார்க்கும் பொழுது இந்த திருப்பாடல் தாவீது அரசர் எழுதியிருக்கலாம் என்பது விவெளி அறிஞருடைய கருத்து இதனுடைய பல்லவியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது ஆண்டவரே உமது பேரன்புக்கேற்ப என்னை மீட்டெருளும் பிரியமான சகோதர சகோதரிகளை இந்த திருப்பாடலை நாம் தியானத்திற்கு எடுத்துக்கொள்வதற்கு முன்பாக எத்தகைய சூழ்நிலையிலே தாவீது அரசர் இந்த திருப்பாடலை எழுதியிருக்கிறார் என்பதையும் நாம் மனக்கண்மன் கொண்டு வர வேண்டும் முதலாவதாக தாவீது அரசர் துன்பங்களையும் துயரங்களையும் பகைவர்களையெல்லாம் எதிர்கொள்ளும் பொழுது அப்படிப்பட்ட சமயத்திலே தாவிதனுடைய மன ஓட்டங்கள் என்னவாக இருக்கிறது என்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாருமே என்னை பற்றி பொய்யுரைகள் பேசுகிறார்கள் பழித்துரைக்கிறார்கள் என்னுடைய பெயரை கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் நான் அழிய வேண்டும் என்பதற்காக சதி திட்டங்களை தீட்டிக்கொண்டிருக்கிறார்கள் இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மத்தியிலே ஆண்டவரே அடியனாகிய என்னை நினைவுகூர்ந்தும் என்னை மீட்டரலும் எனக்கு கைகூடும் என்று சொல்லி கடவுளை நோக்கி மன்றாடக்கூடிய ஒரு திருப்பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது எதிரிகளுக்கு கடுமையான தண்டனையை ஆண்டவரே நீர்தான் வழங்க வேண்டும் என்று சொல்லி கடவுளுடைய உதவியை நாடக்கூடிய ஒரு மன்றாட்டாகவும் இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது இறுதியாக உண்மையாகவே விடுதலை என்பது கடவுளுடைய இரக்கம்தான் நம்பிக்கையும் கடவுளுடைய இரக்கமும் எனக்கு என்னுடைய வாழ்க்கையிலே எப்போதும் இருக்கிறது என்னுடைய எல்லா விதமான கேள்விகளுக்கும் அது எனக்கு தீர்வு கொடுக்கும் என்கிற நம்பிக்கையை வெளிப்படுத்துவதாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது இந்த திருப்பாடல் நம்முடைய வாழ்க்கைக்கு என்னென்ன வாழ்க்கை பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது என்று பார்த்தோம் என்று சொன்னால் முதலாவதாக நீதி கிடைக்காமல் போன போது கடவுள் மற்ற நீதி கிடைக்காமல் போன போது தாவிது அரசர் மற்ற மனிதர்களை சந்திப்பதற்கு பதிலாக கடவுளுடைய உதவியை நாடுவதாக நாம் பார்க்கிறோம் இதோ ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்வதே நலம் மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவர் மீது தஞ்சம் கொள்வதே நலம் என்று சொல்லி இதோ தாவிது அரசர் சதியாளர்கள் பொய்யுரையாளர்கள் பகைமையாளர்கள் எல்லாருக்கும் மத்தியில் கடவுளை தேடக்கூடிய நபராக இருக்கின்றார் இந்த திருப்பாடலே எந்த அளவிற்கு தாவிது அரசர் மனவேதனையை எல்லாம் வெளிப்படுத்துகிறார் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கிறது தன்னுடைய துன்பத்திற்கு மத்தியிலே தாழ்மையான உடைந்து போன இதயத்தை தாவிது அரசர் இந்த பாடலின் வழியாக வெளிப்படுத்துகிறார் ஆண்டவரே எனக்கு உதவியர்களும் உமது பேரன்பிற்கேற்ப என்னை மீட்டருளும் நானோ எளியவன் வறியவன் என் இதயம் என்னுள் புண்பட்டுள்ளது என்று சொல்லி தன்னுடைய மன காயங்களை எல்லாம் ஆண்டவிடம் எடுத்துரைப்பதாக இந்த திருப்பாறில் இருக்கிறது இறுதியாக ஆண்டவரை பற்றி இந்த உலக மக்கள் எல்லாரும் தெரிந்து கொள்ளட்டும் அறிந்து கொள்ளட்டும் அவருடைய வல்லமை என்ன அவருடைய சக்தி என்ன அவருடைய அதிகாரம் என்ன அவரால் என்ன முடியும் என்பதை இந்த உலகம்தார் அனைவரும் அறிந்து கொள்ளட்டும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி தாவித அரசர் விடுதலைக்காக மன்றாடுகின்றார் இறுதியாக ஏழைகளின் பக்கம்தான் கடவுள் எப்போதும் இருக்கிறார் என்கிற உண்மையை எடுத்துரைக்கின்றார் பிரியமான சகோதர சகோதரிகளை தாவிது அரசரோடு நம்முடைய துன்பங்களையும் இந்த துன்பங்களினால் நாம் அடைந்த மனவேதனைகளையும் மன காயங்களையும் ஒரு முறை திரும்பி பார்ப்போம் எத்தனையோ விதமான காயங்கள் எத்தனையோ விதமான வழிகளும் வேதனைகளும் கண்ணுக்கு தெரியாத நபர்களை காட்டிலும் நம்மோடு இருப்பவர்கள்தான் நமக்கு அதிகமாக கொடுக்கிறார்கள் தாவிது அரசரும் அதற்கு விதிவிலக்கல்ல ஏனெனில் அவரோடு இருந்தவர்கள்தான் அவர் அழிய வேண்டும் என்று சொல்லி சதித்து திட்டம் தீட்டுகிறார்கள் அவரை பற்றி இல்லாது பொல்லாது பொய்யுரைகளை பரப்புகிறார் அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மோடு இருப்பவர்கள்தான் நமக்கு அதிகமான வழிகளையும் வேதனைகளையும் தரக்கூடியவர்களாக இருக்கிறார் அப்பொழுது நாம் தாவீது அரசரை போல மனிதர்களை நாம் சந்திப்பதற்கு பதிலாக கடவுளை நாடக்கூடிய மனிதர்களாக நீங்களும் நானும் வாழ வேண்டும் இதைத்தான் இன்றைய நாளிலே நம்முடைய வாழ்க்கைக்கென்று எடுத்துக்கொள்வோம் கடவுள் நம் பக்கம் நம் சார்பாக இருக்கின்றார் ஏழைகளின் சார்பாகத்தான் கடவுள் எப்போதும் இருக்கின்றார் என்கிற தாவீதருடைய அசைக்க முடியாத நம்பிக்கைக்கேற்ப நாம் பற்றுறுதியோடு ஆண்டவரை பிடித்துக் கொள்வோம் நம்முடைய துன்பங்கள் வலிகள் வேதனைகள் போராட்டங்களுக்கு மத்தியிலே இதோ மனிதர்களை தேடிச் செல்லாமல் உலக இன்பங்களை தேடிச் செல்லாமல் உலகத்தார் செல்லக்கூடிய வழிகளிலே செல்லாமல் கடவுளை நோக்கிச் செல்வோம் கடவுள் நம்மை கண்டிப்பாக கைவிட மாட்டார் கரம் பிடித்து வழிநடத்துவார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்குவோம் கடவுள் உங்கள் அனைவரையும் நிறைவாக மன்றாடுவோமா என்றும் வாழும் இறைவா இன்றைய நாளுடைய திருப்பாளருடைய வார்த்தைகளைக் கேட்ப ஆண்டவரையும் உமது பேரன்பிற்கேற்ப என்னை மீட்டெருளும் என்று சொல்லி எங்கள் அனைவருக்கும் நல்லதொரு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கின்றீர் வாழ்க்கையிலே எத்தனை விதமான வலிகளையும் வழிகளையும் வேதனைகளையும் மன காயங்களையும் சந்தித்திருக்கின்றோம் அது எல்லாமே கண்ணுக்கு தெரியாத மனிதர்களால் அல்ல எங்களோடு இருக்கக்கூடிய சக மனிதர்களால் தான் யாரை நாங்கள் அதிகமாக அன்பு செய்கிறோமோ அவர்கள்தான் எங்களை அதிகமாக காயப்படுத்துகிறார்கள் வலிகளையும் வேதனைகளையும் தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் ஏதோ அன்பு தகப்பனை தாவித அரசை போல நாங்கள் மற்ற மனிதர்களை தேடிச் செல்லாமல் உலகத்தார் செல்லக்கூடிய பாதைகளிலே செல்லாமல் இது உண்மை நாடி வரக்கூடிய எளிய மனிதர்களாக நாங்கள் வாழ எங்களுக்கு அருள் தாரும் இதோ உமது வல்லமை என்ன என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே இதோ எங்கள் வழியாக நீர் செயலாற்றும் எங்களை கரம்பித்து வழிநடத்தும் எப்போதும் எங்கள் சார்பாக நின்று செயலாற்றுகின்றீர் என்பதை எங்களோடு இருப்பவர்களும் புரிந்து கொள்ளட்டும் இதோ உமது நம்பிக்கையிலே தொடர்ந்து நாங்கள் பயணிக்க எங்கள் அனைவருக்கும் நல்ல அருளையும் மனதையும் ஆசீர்வாதத்தையும் தாரும் ഞങ്ങൾ ജപം കീളും ജീവനുള്ള നല്ല പിതാവി ആമീൻ